Sorry Sakthi, please. முதல்ல நீ இப்படி அழாத. மறந்து போனதெல்லாம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறமும் நான் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா என்னை விட்டு போயிருப்பாங்க. ஆனா நீ ஒருத்தி மட்டும்தான் நான் தெரிஞ்ச தப்பு பண்ணாலும் தெரியாம தப்பு பண்ணாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போறேன்.
உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்ல. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிக்குவேன். ஆனா உங்களோட விஷயத்துல மட்டும் நான் உறைஞ்சு போயிடுவேன். நீங்களே வீட்டுக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி மொத்த சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு போனீங்க. ஆனா மறுநாளே கோயில நிக்க வச்சுட்டு போன் போட்டாலும் எடுக்காம எந்த தகவலும் சொல்லாம நீங்க ஏன் வரலன்னு கூட தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி நின்னுட்டு இருந்தேன் சார். முதல் நாள் நீங்க வீட்டுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போனீங்களோ அதை விட பெரிய வலிய அடுத்த நாளே நீங்க கொடுத்துட்டீங்க சார். ஏன் சார் நீங்க வரல? நீங்க தானே காலையிலேயே என்ன அந்த கோயிலுக்கு வர சொன்னீங்க. நீங்க வர சொன்னதுனால தானே நாங்க வந்தோம்.
இல்ல சக்தி, வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை, அதனாலதான் என்னால வர முடியல. நான் இப்ப அதை உன்கிட்ட சொன்னா நீ ஏன் ஷாக் ஆயிடுவ. வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்ன வேணாலும் இருக்கட்டும் சார், நான் எத்தனை முறை உங்களுக்கு போன் போட்டேன். நீங்க போனை அட்டன் பண்ணியாவது என்ன பிரச்சனைன்னு சொல்லிருக்கலாம்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்ன நீங்க காக்க வச்சுட்டீங்க. நீங்க என்ன காக்க வச்சதுனால உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. ஏன்னா எனக்கு அது பழகிருச்சு. ஆனா அப்பா, அண்ணன், கல்யாணி எல்லாருமே உங்களுக்காக அங்க காத்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே கலங்க வச்சுட்டீங்களே சார். எல்லாருமே கடைசி வரைக்கும் நீங்க வருவீங்கன்னு நம்பிட்டு இருந்தாங்க. கல்யாணியும் அப்பாவும் அண்ணனும் மாறி மாறி கேள்வி மேல கேள்வியா கேட்டாங்க. அவங்க கிட்ட என்னால எந்த பதிலும் சொல்லவே முடியல சார்.
சக்தி, சக்தி.